Hi, welcome everyone. உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி க்ரியேட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பவர் உங்கள்கிட்டே இருக்குது. அந்த மிகப்பெரிய பவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதுதான் உங்கள் கற்பனை. லைஃப்பில் எத்தனையோ பேர் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் எத்தனையோ பேர் ஒரு சாட்டிஸ்ஃபைடான, ஃபுல்ஃபில்டான ஒரு ஹாப்பி லைஃப்பை வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு முக்கியமான டிஃப்ரென்ஸ் அவங்க செய்கிற கற்பனை. ஜெயிக்கிறவங்க அவங்க ஜெயிச்சுட்டா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தோக்கிறவங்க அவங்க தோத்துட்டா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு முக்கியமான டிஃப்ரென்ஸ். தோக்கிறவங்க இந்த கற்பனைங்கிற ஒரு மிகப்பெரிய டூலை அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுக்கு அகைன்ஸ்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த விஷயத்தை படைக்கணும்னாலும் கற்பனை பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கற்பனை பண்ணுங்கள். கற்பனை தான் இங்கே creation process. So in this process of creation there are three elements in it. First one is imagine it, second one is feel it, and third one is receive it. So first one is imagination. உங்களுடைய imagination எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி சொல்கிறேன் உங்களுக்கு. மேஜர் ஜேம்ஸ் நெஸ்மத், இவர் ஒரு அமெரிக்கன் கோல்ஃப் பிளேயர். இவர் வியட்நாம் போயிருக்கும் போது ஒரு பிணை கைதியை அரெஸ்ட் பண்ணி ப்ரிசனில் வச்சுட்டாங்க. ப்ரிசன்னா இங்கே இருக்கிற மாதிரி இல்லை, ஃபுல் டார்க், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து சன்லைட்டு கூட படாத இடம். அதே மாதிரி அதனுடைய சைஸ் வந்து four and half feet height, length வந்து ஃபைவ் ஃபீட்டு. கிட்டத்தட்ட அவரால் நிற்கவும் முடியாது, படுக்கவும் முடியாது. படுத்தாலுமே காலை மடக்கி தான் படுக்கணும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற கைதிகள்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்கிறனால அவரால் பேசவும் முடியாது. ஃபுல்லாக டார்க்கில் இருக்கனால பக்கத்தில் இருக்கிற கைதிகள்லாம் வந்து ரொம்ப சத்தம் போட்டு கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்க. இவரும் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவருக்கு பிடிச்ச அந்த கோல்ஃப் மேட்சை வந்து இமேஜினேஷனில் விளையாட ஆரம்பித்தார். அவர் எந்த அளவு இமேஜின் பண்ணார் அப்படின்னா, he visualised even small small things like அவருடைய ட்ரெஸ்ஸில் இருந்து அவர் போட்டிருக்கிற க்ளவ் வரைக்கும் எல்லாமே இமேஜினேஷனில் கொண்டு வந்தார். அவர் கிரவுண்டில் இறங்கி போகும்போது அங்கே இருக்கிற கிராஸ் எப்படி இருந்துச்சு, அங்கே இருக்கிற ட்ரீஸ் எப்படி இருந்துச்சு, எப்படி வந்து சம்மராக இருந்துச்சா இல்லை வின்டராக இருந்துச்சா, அதே மாதிரி ஃப்ளவர்ஸில் இருந்து எல்லாத்தையும் இமேஜினில் கொண்டாந்தார். அதே மாதிரி அவர் அடிக்கிற ஒவ்வொரு பாலும் வந்து பேக்கெட் ஆகிற மாதிரி இமேஜின் பண்ணார். அந்த பாலை எடுக்கிறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை கூட இமேஜின் பண்ணார். அதே மாதிரி வந்து அவருக்கு அங்கே யாருமே டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால அவர் வந்து எதையுமே ஹரி பண்ணல. பொறுமையாக ஒரு ஒரு மேட்ச் விளையாடுறதுக்கு ஃபோர் ஹவர்ஸ்னால் அந்த ஃபோர் ஹவர்ஸும் எடுத்து டைம் எடுத்து பொறுமையாக எல்லாமே இமேஜினேஷனில் கொண்டு வந்தார். அவர் செவன் இயர்ஸ் ப்ரிசனில் இருந்தார் டோட்டலாக. அந்த செவன் இயர்ஸுமே எவ்ரி சிங்கிள் டே இந்த மாதிரி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் மேட்ச்சு டெய்லியுமே விளையாண்டுருக்காரு. செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆகுறாரு, யூஎஸ் வராரு. அவர் எப்பயும் போல் அங்கே வந்து கோல்ஃப் ஸ்டிக் எடுத்துகிட்டு கிரவுண்டுக்கு போகிறாரு. ஆனால் எல்லாரும் அவரை பார்த்து சிரித்தாங்க, செவன் இயர்ஸுக்கு அப்புறம் இவர் என்ன விளாண்ட போகிறாருன்னு. ஆனால் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அன்பிலீவபுளாக இருந்துச்சு. யாருமே நம்ப முடியாத அளவு ஒரு சாதனை பண்ணார். இது ஒரு ரியல் ஸ்டோரி. கூகுளில் போய் Major James Nesmith golf player அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி பாருங்கள், வரும். இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, he created everything in his mind already. So ரியாலிட்டியில் அது நடந்து தான் ஆகும். என்னுடைய சப்கான்சியஸ் மைண்ட் வீடியோவிலே நான் சொல்லியிருக்கேன், your mind doesn't understand what is imagination and what is reality.
ஸோ உங்களால் ஒரு விஷயத்தை கற்பனை பண்ண முடிஞ்சுது அப்படின்னா உங்களால் அடைய முடியும். ராபின் சர்மா சொன்ன மாதிரி தான், everything is created twice, once in the mind and then in reality. Next, feel it. உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய கற்பனையோடு இணைக்கணும். கற்பனை பண்ண பண்ண உங்களுடைய உணர்ச்சியை நீங்கள் வெளிப்படுத்தணும். ஏன்னா இந்த உணர்ச்சி தான், உணர்வுகள் தான் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிருக்கு. The imagination without feelings won't work. ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் உங்களுடைய லைஃப்பை ரிவைண்ட் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு எது வேணும்னு நினச்சி கற்பனை பண்ணி ஹாப்பியாக இருந்தீங்களோ அதுவும், எது வேணான்னு நினச்சி கற்பனை பண்ணி பயந்துக்கிட்டு இருந்தீங்களோ அதுவும், ரெண்டுமே உங்களுக்கு நடந்திருக்கும். ஏன்னா உணர்ச்சி தான் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிருக்கு. ஹாப்பினஸ் அப்படிங்கிறது ஒரு உணர்வு. நீங்கள் அது வேணும்னு நினச்சி ஹாப்பியாக இருந்தீங்க, ஹாப்பினஸ் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆச்சு, அது உங்களுக்கு வந்துருச்சு. அதேமாதிரி இது வேணான்னு நினச்சி பயந்துட்டு இருந்தீங்க, அந்த பயங்கிற உணர்ச்சி யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிருக்கு, அது உங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு. அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் யூனிவர்ஸுக்கு தெரியாது. நீங்கள் என்ன உணர்ந்தீங்க அது உங்களுக்கு வந்தடையும், அவ்வளோதான். So everything is waiting for you that you can imagine. It may be good or bad for you, that doesn't matter. So உங்களுக்கு என்ன தேவையோ அதை நல்லதாக கற்பனை பண்ணுங்கள், நல்லதாக உணருங்க, அவ்வளோதான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட கிரேக் லுகானிஸ் அப்படிங்கிறவரை பற்றி படித்தேன். அவர் வந்து ஒரு swimmer. Nineteen eighty four nineteen eighty எயிட்டில் ஒலிம்பிக்ஸில் நிறைய கோல்டு மெடல் வந்து எடுத்தவர். அவர்கிட்ட வந்து இன்டர்வியூ பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, அட்லீஸ்ட் டென் தௌசண்ட் டைம்ஸாவது நான் Visualise பண்ணியிருப்பேன் நான் ஜெயிக்கிற மாதிரி. ஜெயிக்கிற மாதிரினா ஃபுல்லாக சின்ன சின்ன விஷயங்கள், லைக் அவர் ஸ்விம்மிங் பூலில் வந்து குதிக்கிறதுலேருந்து, அவர் பர்ஃபெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுலேருந்து, அவர் ஜெயிக்கிற மாதிரி, அவருடைய பேர் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் வந்து டிஸ்பிளே ஆகிற மாதிரி, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கை கொடுக்குற மாதிரி, அவருடைய பேரண்ட்ஸ் வந்து கண்ணில் தண்ணி விட்டுட்டு ஹக் பண்ணுற மாதிரி, அவர் கோல்டு மெடல் வாங்குற மாதிரி, இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் டென் தௌசண்ட் டைம்ஸ்க்கு மேலே Visualise பண்ணிட்டேன். ஸோ மைண்ட் அளவில் நான் வந்து ஜெயிச்சிட்டேன், அதனால் நேரில் ஜெயிக்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். Next, receive it. இதில் ஆக்டிங் ஆஸ் if அப்படின்னு ஒரு மெத்தட் சொல்லுவாங்க. சி, உங்களுடைய டிசைருக்காக நீங்கள் இமேஜின் பண்ணிட்டீங்க, அதை ஃபீல் பண்ணிட்டீங்க. So creation process over. So it is going to come to you. So acting as if அப்படின்னா இப்போதைக்கு உங்கள் டிசைர் கையில் இல்லைனாலும் அந்த டிசைர் உங்கள்கிட்ட இருந்தால் உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், உங்களுடைய வேர்ல்டு எப்படி இருக்கும், உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அதுலேயே நீங்கள் வாழணும். This is call acting as if. இந்த ஆக்ட் ஆஸ் இஃபை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பிலீஃப் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். லைக் உங்களுடைய கோல்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்கு முன்னாடி சில சேலஞ்சஸை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியே ஆகணும். அது எல்லாத்துக்கும் அந்த தடைகளை கிராஸ் பண்ணால் தான் கோல்ஸ் அச்சீவ் பண்ண முடியும். ஆனால் அந்த தடைகளை கிராஸ் பண்ணும் போது நீங்கள் பாசிட்டிவாக Visualise பண்ணி பாசிட்டிவாகவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை வந்து ஜாஸ்தியாகிறத நீங்களே உணரலாம். இங்கே இன்னொரு ரியல் ஸ்டோரி நான் சொல்லிடுறேன். சீக்ரெட் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த ஃபிலிமில் ஒரு ஓல்டு மேன் ஹேட் போட்டு வந்திருப்பார். அவர் பேர் Morris E Goodman. He is seventy four years right now. ஆனால் அவர் தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் இருக்கும் போது he was a very big business man.
இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில் அவர் மிகப்பெரிய பில்லியனராக இருந்தார். அவர் வந்து எந்தளவு பெரிய ஆள் அப்படின்னா, அவர் ஒரு ப்ரைவேட் ஜெட்டு வந்து ஓன் பண்ணியிருந்தார். அந்த ஜெட்டு ஓட்டி பார்க்கணுன்னு ஆசையில் பைலட் லைசன்ஸ் எடுத்துகிட்டு அந்த பிளேனை எடுத்துகிட்டு போகிறாரு. பிளேன் வந்து இடையில கிராஷ் ஆயிடுது. கிராஷ் ஆகி கீழே விழுந்துடுறாரு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. டாக்டர்ஸ்லாம் வந்து இவர் பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இவர்னால எதுவுமே மூவ் பண்ண முடியல. ஆனால் இவருக்கு தெரியுது, கான்சியஸாக இருக்கிறாருன்னு இவருக்கு தெரியுது. அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு விஷயம் மைண்டு. அந்த மைண்டை யூஸ் பண்ணி Visualise பண்ணுறாரு. அவர் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆனதுக்கும் இதுதான் காரணம். இந்த ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணார். Visualise பண்ணி அதை வந்து மைண்டில் வந்து ரன் பண்ணி பார்த்துட்டே இருப்பார். அதே மாதிரி இங்கேயும் Visualise பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆன மந்த் ஏப்ரல், ஆனால் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு நான் வெளியே எந்திரிச்சு நடப்பேன் அப்படிங்கிறத Visualise பண்ணிகிட்டே இருக்கிறாரு. உடனே நிறைய சேஞ்சஸ் வந்து பார்க்குறாரு. அதே மாதிரி கிரேட்ஃபுல்லாகவும் ஃபீல் பண்ணுறாரு. இந்த ரெண்டு டெக்னிக்கையும் யூஸ் பண்ணுறாரு. ஸோ அவர் கண்ணை வந்து ஐஸை பிளிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு, ஐஸை ரொட்டேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு, தலையை மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் நடக்குது. அதே மாதிரி டிசம்பர் இருபத்தஞ்சு அன்னைக்கு அவர் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறார். இதை கேட்குறதுக்கே மிராக்கிளாக இருக்கும். ஆனால் டாக்டர்ஸே வந்து இவருக்கு மிராக்கிள் மேன்னு பேர் வச்சாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவரே ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்கு நேமும் மிராக்கிள் மேன். அந்த புக்கில் தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த சீக்ரெட் ஃபிலிமில் இவரோட ரியல் ஸ்டோரியை தான் வேற ஒரு ஆளை வச்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரி ஷூட் பண்ணியிருப்பாங்க. அவர் எழுதின அந்த மிராக்கிள் மேனுங்கிற புக்கில் என்ன சொல்லியிருக்காருன்னா, once you gain the mind you can gain every திங்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட வந்து மைண்டு மட்டும்தான் இருந்துச்சு, எதுவுமே இல்லை, எதுவுமே ஒர்க் ஆகலை. அந்த மைண்டை வச்சு Visualise பண்ணார், மரணத்திலிருந்தே வெளியே வந்தார். ஸோ நம்மளும் இந்த பவர்ஃபுல்லான டூல் யூஸ் பண்ணி நம்மளே நம்மளாலையும் படைக்க முடியும், நம்மளாலையும் க்ரியேட்டிவிட்டியாக இருக்க முடியும். இப்போ கூட அந்த Steve Wozniak, co founder of Apple, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியன்ஸை பொறுத்தளவு சக்ஸஸ்னால் என்னென்னா படிக்கணும், ஜாபுக்கு போகணும், அவ்வளோதான். இந்தியன்ஸுக்கு க்ரியேட்டிவிட்டியே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளும் வந்து க்ரியேட்டர்ஸாக யூ இருக்கணும், யூசர்ஸாகவே இருக்கக்கூடாது. அவங்க க்ரியேட் பண்ணுற ப்ராடக்ட்ஸை, சர்வீசஸை, டெக்னாலஜியை அதுவே யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம நம்மள்கிட்ட வந்து க்ரியேட்டிவிட்டியே இல்லைன்னு அர்த்தம். ஸோ நம்மளும் க்ரியேட்டர்ஸ். இந்த கற்பனைங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி யூஸ் பண்ணி நம்மளும் க்ரியேட் பண்ணணும். ஸோ Visualise எப்படி பண்ணுறதுன்னு இன்னும் சில ஸ்டெப்ஸ் இருக்குது, ப்ராக்டிசஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவோட ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு அதுவும் நான் சொல்லித்தரேன். So if you are waiting for that video, just comment down below. And uh, I just want to wrap up the whole video by putting in a simple quote. If it can be imagined, it can be achieved. See you on top.